புரட்டாசி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? புரட்டாசி மாதம் முன்னோர்களுக்கும் தெய்வீக வழிபாட்டிற்கும் உரிய மாதம் என்பதால் இந்து திருமணங்கள் நடைபெறுவதில்லை. அதேபோல் இந்த மாதத்தில் வீடு கட்ட வாஸ்து பூஜையோ கிரகப்பிரவேசமோ செய்ய மாட்டார்கள். பெருமாளுக்கு உகந்த மாதம். பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம் முன்னோர்களுக்கு உகந்தது என்பதால் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் செய்வதை தவிர்த்து விட்டார்கள். எந்த சுபகாரியங்களையும் வைகாசி கார்த்திகை மாதத்தில் செய்யலாம். அது தடையின்றி மங்களகரமாக நடைபெறும். ஆடி புரட்டாசி மார்கழியில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் தெய்வீக வழிபாட்டிற்கு உரியது. இந்த மாதத்தில் திருமணம் செய்யலாமா வேண்டாமா என்ற கேள்வி எழுந்தது. பிற மதத்தினர் திருமணம் செய்கிறார்கள். ஆனால் தமிழ் குடும்பத்தினர் புரட்டாசியில் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்களை செய்வதில்லை. வளைகாப்பு செய்யலாம். புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் பிறக்கப் போகிறது. தெய்வீக வழிபாட்டிற்குரிய இந்த மாதத்தில் சுபகாரியங்கள் செய்ய மாட்டார்கள். இது முன்னோர்கள் வகுத்து வைத்தது. புரட்டாசியில் என்ன செய்யலாம்? கர்ப்பிணி பெண்களுக்கு ஒற்றைப்படை மாதமாக புரட்டாசி வரும் பட்சத்தில் வளைகாப்பு நடத்தலாம். அது ஒரு நாள் பண்டிகை தான், முடிந்துவிடும். அதேபோல் புரட்டாசி மாதம் பிறந்தவர்களுக்கு அறுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், இதனால் பாதிப்பு எதுவும் வருவதில்லை. இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தஞ்சி இருபத்தாறு மட்டுமே நல்ல நாட்களாக உள்ளது. அவசியமானால் ஒரு சில சுபகாரியங்களை மட்டுமே செய்யலாம். இந்த மாதம் திருமணம் சாந்தி முகூர்த்தத்திற்கு நல்ல நாட்கள் இல்லை. புதிய தொழில் தொடங்கலாம். புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி பண்டிகை நாளின் கடைசி நாளான விஜயதசமி அன்று கல்வி கற்றுக்கொள்ள தொடங்கினால் நல்ல கல்வி அறிவு கிடைக்கும், வாழ்க்கைக்கும் பயன்படும். அதேபோல் விஜயதசமி அன்று குழந்தைகளுக்கு புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்க தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம், மென்மேலும் வளரும். முக்கியமாக மகாலயபட்சம் நவராத்திரி பண்டிகையில் வரும் காலம் என்பதால் தான் பொதுவாக புரட்டாசி மாதத்தில் திருமணம் செய்வதை தவிர்த்து வந்தனர். புரட்டாசி மாத பெருமாளுக்கு விரதம் இருங்கள். மகாலட்சுமியின் மனம் குளிரும், செல்வம் பெருகும். புரட்டாசி மாதம் முக்கியமாக பெருமாளுக்கு உகந்த மாதம் மட்டும்தான். விரதம் இருந்தால் பெருமாளோடு அன்னை மகாலட்சுமியின் அருளால் உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விரதம் இருந்து மாலையில் படையல் போட்டு மாவிளக்கு ஏற்றி வழிபட்டால் பெருமாளின் அருள் நிச்சயம் கிடைக்கும். பெருமாள் படத்தின் முன்பாக வாழை இலையில் புளிச்சாதம், தயிர் சாதம், த சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் படைக்கலாம். பூஜையில் துளசி தீர்த்தம் கட்டாயம் இருக்கணும். மாவிளக்கு போடணும். தேங்காய் உடைத்து சாமிக்கு பூஜை செய்யும் போது வீட்டில் இருக்கும் அனைவரும் கோவிந்தா நாமத்தை உச்சரிக்க வேண்டும். சாமி கும்பிட்டு முடித்த பின்னர் அனைவரும் சாப்பிடணும். அக்கம் பக்கத்தினருக்கு அன்னதானம் அளிக்கலாம்.